அந்த நேரத்திலே இந்த மாயாண்டி சுடலை மகாதேவரிடத்திலே என்ன கேட்டார் தெரியுமா?
என்ன?
எனக்கு உத்தரகிரி மையானத்திலே ஊட்டுக்கள வேண்டும், தெய்வ கணியான் வந்து மணிமகடம் தட்ட வேண்டும், கைவட்டி ரத்தமும் பழமும் ரணபூஜை தந்தா தான் இந்த இடத்தை விட்டு போவேன், இல்லை என்றால் இந்த மாணிக்கவள்ளி கையில விட்டு போவேன் என்று சொல்ல, அந்த நேரத்திலே ஆதிவள்ளி கையிலே உத்தரகிரி மையானத்திலே ஊட்டுக்களம் நடத்தி தெய்வ கணியானை வரவழைத்து திருச்சிலம்பிலே பிறந்தவன் தெய்வ கிணிதன் மணிமகடத்தோடும் பேய்முகத்தோடும் கைவெட்டு கருவியோடும் கணீர் என்ற சத்தத்திலே பிறந்த தெய்வ கணியான் மணிமகடம் தட்டி பேய்முகம் கட்டி ஆடி ரத்தமும் பழமும் ரணபூஜை கொடுக்க வேண்டிய பூஜைகளெல்லாம் வாங்கி கொண்டு சுடலை வருகிறார் பூலோகம்.
களமானது வேணாம். மாடன் பூசி போவேன். கிணிதன்
இந்த பூலோக ராஜ்யத்தில் தலங்கள் கண்ட தலங்கள் எல்லாம்
தலங்கள் எல்லாம் ஐயா சுடலை ஐயா
சுடலை ஐயா தானே தீர்த்தம் ஆடி வாரா.
தலங்கள்.